வணக்கம். ஜியோ பொலிட்டிக்ஸோட இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது யூரோப்பியன் லீடர்ஸ்லாம் Little Pigs அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இது உலகத்தையே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ பெரிய ஹை லெவலில் இவ்வளோ ஒரு வார்த்தை வந்து அதிகம் பேர் விட்டுருக்க மாட்டாங்க. அதான் இது வைரலாக போயிட்டுருக்குது. அப்போது நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு மூணு விஷயங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஸ்பீச்சில் இல்லாட்டி இந்த ஸ்டேட்மெண்ட்டோட சேர்ந்து வேறு என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு அது வந்து முதல்ல, இதுக்கு பின்புலம் என்ன, எதனால் இப்படி பேசினார், அதுக்கு என்ன காரணங்கள்ங்கிறது ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இப்படி பேசினதோட இம்பாக்ட் என்னவாக இருக்க போகுது, நாளைக்கு என்ன நம்ம எதிர்பார்க்கலாம், இந்தியாவுக்கு என்ன இம்பாக்ட் இருக்க போகுது, உலக அரசியலில் என்ன இம்பாக்ட் இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மூணு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. டெய்லி சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம வந்து ஜியோ பொலிட்டிக்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து இந்தியாவோட பார்வையில் உலக அரசியல் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அப்டேட் உங்களுக்கு வந்து சேரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து உக்ரைன் கூட சண்டை போட்டுட்ருக்கேன், இந்த சண்டையை வந்து நான் எப்படியும் ஜெயிச்சே ஆகுவேன், நான் உக்ரைனோட இன்னும் மிகப்பெரிய பகுதியை நான் வந்து கேப்சர் பண்ணி தான் ஆக போகிறேன். அது எய்தர் டிப்ளமேசியில் நடக்க போகுது, இல்லைன்னா போர் மூலமாக நடக்க போகுது, ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கதா போகுது. இந்த யூரோப்பியன் லீடர்ஸால் தான் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கெல்லாம் Little Pigs மாதிரி, அவங்களோட நான் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவே போகிறதில்ல. ஒருவேளை ஈடுபடணும்னு சொன்னால் நாளைக்கு இவங்கெல்லாம் வந்து அரசியலில் அவங்களோட பதவி இழந்து திரும்ப வேறு தலைவர்கள் வந்தாங்கன்னு சொன்னால் அப்போ வேணால் ஒரு டைம் ஆயிருக்கும், அப்போ அவங்களுடைய பார்வைகள் அந்த நாட்டோட பார்வைகள் மாறி இருக்கலாம், அப்போ வேணால் நான் அவங்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவேனே ஒழிய இந்த லிட்டில் பிக்ஸோடு நான் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறதில்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு உலக அரசியல் வட்டாரத்தில். ஏன்னு சொன்னால் இது பல நாடுகள் சம்மந்தப்பட்ட கௌரவ பிரச்சனை ஆகிடுது. ஃப்ரான்ஸு இந்த மெக்ரானாக இருக்கட்டும், இல்லாட்டி இத்தாலியில் ஜார்ஜ் மெலோனியாக இருக்கட்டும், யூகேயாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், இந்த எல்லா நாடுகளுமே வந்து உலகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து வச்சிருக்கிற நாடுகள். இப்போ கூட நம்ம ரீசெண்டாக நம்ம சேனலில் பார்த்துருப்போம், அமெரிக்கா வந்து சி ஃபைவ் கோர் ஃபைவ் அப்படின்னு ஒரு திட்டத்தை பிளான் பண்ணுற மாதிரி ஒரு டிராஃப்ட் டாக்குமெண்ட் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு அமெரிக்காவோட டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியில். அதுலேயுமே இப்போ நான் சொன்ன எல்லா யூரோப்பிய நாடுகளையும் விட்டுட்டு Russia, China, America, India, Japan சொல்லி ஒரு திட்டத்தை ஏற்படுத்தியிருந்தது வந்து அதுவே வந்து யூரோப்பிய நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு இன்சல்ட்டிங்காக இருந்துச்சு. இப்போ ரஷ்ய அதிபர் பேசின இந்த பேச்சு ஒரு மிகப்பெரிய இன்சல்ட்டிங்காக இருக்குது. அப்போது இதுதான் வந்து இன்னையோடைய மையக்கரு. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, எதனால் இப்படி ஒரு பேச்சுவார்த்தை வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் ரெண்டு காரணங்கள் சொல்லுவேன். ஒன்று வந்து டைரக்ட் காரணம். அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ரஷ்ய அதிபர் பு Putin என்ன சொல்கிறாருன்னா, இந்த தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி இருந்த அமெரிக்கன் ரிஜீமோட, அதாவது பைடனோட சேர்ந்து Russia வை துண்டாடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ Russia வை வந்து பல நாடுகளாக பிரிக்கிறதுக்கான சதித்திட்டம் இது. அப்போது இந்த உக்ரைன்கிற ஒரு போர்வையில் Russia மேலே பயங்கர Russia வை வந்து ஒரு போருக்கு வர வச்சு அப்போது இது எதனாலனா அல்டிமேட்லி அந்த உக்ரைன்கிற நாடு வந்து நேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபென்ஸ் கூட்டமைப்பு இருக்குது. அந்த கூட்டமைப்புக்குள்ளே உக்ரைனை கொண்டு போகிறது தான் வந்து இதோடைய ஆரம்ப புள்ளின்னு வச்சுக்கோங்களேன், இந்த போரோட ஆரம்ப புள்ளி. அப்போ அவங்கள வந்து நேட்டோக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி உக்ரைனுக்கும் Russia வுக்கும் பெரிய போரை வந்து உண்டு பண்ணி Russia வை வந்து கண்டினியூஸாக போர்லேயே இருக்க வச்சு மொத்த மேலை நாடுகள் சேர்ந்து Russia மேலே வந்து சாங்ஷன் சாங்ஷன்ஸ்னு சொன்னால் அவங்க மேலே வந்து வரி விதிக்கிறது, பேன்ஸ் விதிக்கிறது, அந்த மாதிரி ஒன்று பண்ண வச்சு Russia வுக்குள்ளே இருக்கிற மக்கள்லாம் வந்து ரஷ்ய அதிபர் மேலே ஒரு கோபம் வர வச்சு உள்ளுக்குள்ளே உள்நாட்டு சண்டை ஏற்படுத்தி நாடை வந்து நாலஞ்சாக பிரிக்கிறது அவங்களோட சதித்திட்டம். இப்போ எதனால் இப்படி பண்ணுறாங்க? இப்படி பண்ணுறது மூலமாக Russia பயங்கரமாக வீக்கன் ஆகிடும். Russia வில் இருக்க நேச்சுரல் ரிசோர்ஸஸ் எல்லாத்தையுமே யூரோப்பியன் கண்ட்ரீஸ் வந்து அதை நம்பி தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற கேஸ் வந்து மிகப்பெரிய நம்பி இருக்கிறாங்க. ஒரு ப்ரைவேட்டாக வந்து பைப்பு, அண்டர் கிரவுண்ட் பைப்பு போடுற அளவுக்கு அவ்வளோ பெரிய தேவை வந்து மொத்த யூரோப்புக்கும் Russia மேலே இருக்குது. அப்போது அந்த மொத்த நேச்சுரல் ரிசோர்ஸஸையும் இப்படி பிரிச்சுட்டாங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே இருக்க சண்டையில் காம்படிஷனில் அதிக கம்மி விலைக்கு வாங்கி அவங்க வந்து குளிர் காயலாங்கிறது அவங்களுடைய பெரிய சதித்திட்டம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் இவ்வளோ பெரிய உலக கலவரம் நடந்துகிட்ருக்குங்கிறத வந்து ரஷ்ய அதிபர் Putin உணர்றார். இதுதான் வந்து இதோடைய பின்புலம். இன்னொரு ஒரு காரணம், இன்டைரக்ட் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சிஸ்டமில் Russia வில் வந்து அந்த அதிபர் Putin அவர்கள் வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அவர் அந்த பதவியில் இருக்கிறார். அவர் ஆர்மியிலேருந்து அதுக்கப்புறமா வந்து ரொம்ப காலமாக ரெண்டு ரெண்டு டிகேட்ஸாக இருந்துகிட்ருக்கார். அதே மாதிரி சைனாலேயும் ஜீங்கிறவர் அவ்வளோ காலமாக இருக்கிறார். இந்தியாவில் அதிர்ஷ்டவசமாக மக்களோட பேர் ஆதரவுனால இப்போ ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷமாக மோடிஜி அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறார். பாக்கி ரெண்டு பேர் வந்து இந்த மாதிரி டெமோக்ரஸி கிடையாது. அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் எல்லோரும் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா டெமோக்ரஸிஸ்லேயுமே இவங்க இருக்கிறது இருபது ஆண்டுகளில் மொத்தம் அஞ்சு பேர் ஆறு பேர் மாறிடுறாங்க. அப்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த அரசியலை ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுருது. பர்டிகுலர்லி இப்போ யுக்ரைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், அந்த ஸ்டாண்டப் காமெடியனை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்குறாங்க. அவருக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னால் பல ஏகப்பட்ட இடத்துலேருந்து வர்றதால ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுற பக்குவம் இருக்காது. பொதுவாக ஒரு நாட்டோட தலைவராக வரும்போது அவருக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் இருக்கும், டைரெக்டாகவும் இருக்கும் இன்டைரக்டாகவும் இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு கையாளுற எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஜனநாயகத்தில் மக்கள் ஒரு ஆர்வத்தில் ஒரு குதூகலத்தில் பண்ணுற ஒரு தலைவர் தேர்வுங்கிறது வந்து உலக அரசியலில் மிகப்பெரிய இம்பேக்ட் இருக்குதுங்கிறது இப்போ நம்ம க்ளோஸாக பார்த்துருக்கும்போது நல்லா புரியுது. அப்போது அவருக்கு வந்து அந்த பேசிக்காகவே அந்த மரியாதை டெஃபினட்டாக கிடைக்கிறது இல்லை. அதனால தான் நம்ம நாட்டில் பெரும்பான்மையாக நம்ம செலக்ட் பண்ணி திரும்ப திரும்ப ஒரு பெரிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் போது உலக நாடுகள் மத்தியிலேயே நம்ம நாட்டுக்கு ஒரு மதிப்பு ஏன் கிடைக்குதுன்னு சொன்னால் மோடிஜி அவர்களை வந்து நாட்டு மக்களோட ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போது உக்ரைன் அதிபராக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து யூகே அதிபராக இருக்கட்டும், அவங்க மேலாம் ஏன் மதிப்பு வர்றது இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கே தெரியுது. இப்போ தலைவர்கள் பேசும்போது அவங்களுக்கே தெரியுது இன்னும் நாலு வருஷம் இருப்பா அப்புறம் மாற்றிடுவாங்கன்னு சொல்லி. ட்ரம்ப் அவர்களுக்கே இந்த பிரச்சனை தான். இப்போ ட்ரம்ப் அவர்கள்ட்ட பேசும்போதே ஏன் அந்த ஒரு முன்ன மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கிறது இல்லைன்னு சொன்னால் மக்கள் உன் பின்னாடி இல்லை, ஓ உள்நாட்டு மக்களே உனக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறாங்க, அப்போ நான் உன்னை மதிக்கணும்னு இல்லை, இன்னும் ரெண்டு மூணு வருஷம் நான் தள்ளி போட்டேன்னு சொன்னால் வேறு ஆள் வந்துடுவான், நான் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்னு தெரியுங்கிற ஒரு பார்வையில் ஜியோ பாலிட்டிக்ஸ் நகருது. அப்போ இதே பிரச்சனையை Russia கொண்டு வரணுங்கிறது தான் இவங்களோட திட்டமாக இருந்திருக்கு. Russia மக்களுக்குள்ள ஒரு இது வெறுப்பு கொண்டு வந்து பிரிக்கிறது தான் திட்டமாக இருந்திருக்குது. ஸோ இதான் பின்புலம் இந்த மாதிரியான வார்த்தைகள் விட்டதுக்கு. சரி, இது என்ன நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய டென்ஷனை தான் வந்து உருவாக்கியிருக்கு. முதல் விஷயம் என்ன தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால், Russia Ukraine war அவ்வளோ எளிதாக முடிய போகிறது இல்லைங்கிறது இதை காட்டுது. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பத்து பன்னெண்டு நாள்லேயே நான் சீஸ் ஃபயர் கொண்டு வந்து இந்த போரை மொத்தம் நிப்பாட்டிடுவேன், நான் பயங்கரமாக டைலாக் விட்டு தான் வந்தார். ஆனால் அவரால் அதை வந்து சாத்தியமாக்க முடியல. ரஷ்ய அதிபரே நேரில் பார்த்தாரு, அங்கே வந்தார், எல்லாம் பண்ணார், ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. இந்தியாவுக்கு ப்ரெஷர் கொடுத்து பார்த்தாங்க, ஆனாலும் இது நடக்கலை. அப்போ முதல் விஷயம், இந்த போர் அவ்வளோ எளிதாக நடக்க முடிகிற மாதிரி தெரியல, அவர் இன்னும் நான் கேப்சர் பண்ண போகிறேங்கிறாரு. ரெண்டாவது வந்து இந்தியாவுக்கும் பயங்கரமாக ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இந்தியா சைனாலாம் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இவளுக்கு இவ்வளோ திமிர் கூடுது, அப்போ நீங்கள் வந்து ஒரு முக்கியமான காரணம், நாங்கள் நம்ம மேலேயும் அவங்களுக்கு ஒரு வெறுப்பு, நம்ம மேலே இன்னும் அழுத்தம் ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம்னா, இந்த போர் நிறுந்துருச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக ஃபியூயல் வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கலாம், நம்ம ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி போர் இப்போ நிற்கிற மாதிரி தெரியலேன்னு ஒரு கட்டத்துக்கு நம்ம நகர்ந்துருக்கிறோம். அப்போ இது ரெண்டாவது நம்மளுக்கு ஒரு பின்னடைவு. மூணாவது ரொம்ப பயம்புறுத்தக்கூடிய ஒரு நடப்பு என்ன நடக்கலான்னு சொன்னால், இந்த நேட்டோ நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இவ்வளோ தூரம் நம்மளை தப்பாக பேசுகிறாரு, உக்ரைன்னா கேப்சர் பண்ணுவேங்கிறாரு, நம்ம கவர்மெண்ட் நம்ம இழக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நாளைக்கு என்ன ஆகலான்னு சொன்னால், இவங்க பண்ண திட்டத்தை அவரும் பண்ணுற மாதிரி தானே வருது. அப்போ அவர் நம்மளை தாக்குறதுக்கு முன்னாடி நம்மளை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நாடு, ஏன்னா Russia வை பொதுவாகவே எல்லாருமே எதிரியாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் தாக்குறதுக்கு முன்னாடி நம்மளே எல்லாருமா சேர்ந்து தாக்கிட்டால் என்ன, நம்ம பின்னாடி இருந்து உக்ரைன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் அவருக்கு மதிப்பு இல்லை. நம்ம நேட்டோ நாடுகள் இருக்குது, நம்மளுக்கு நிஜமாலுமே ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்களா பேசி முடிவெடுத்து அமெரிக்க அதிபரையும் அவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணி நேட்டோ ஒரு ப்ரீஎம்டிவாக, அதாவது அவங்க தாக்கி பின் தாக்குதல் இல்லை, அவங்களே ப்ரீஎம்டிவாக Russia வை தாக்குனாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படுது. அப்படி பண்ணாங்கன்னா அவர் திரும்ப தாக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாரா, நேட்டோ கூடயே ஒரு போர் அறிவிப்பாரா, சைனா அந்த போருக்குள்ளே வருமா, இந்தியா என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஏன்னா இப்போ ரஷ்யா அதிபர் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது நம்ம ஒரு டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் அவர் கூட போட்டிருக்கிறோம். அப்போ அதெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு கட்டத்தில் இருக்கும். நம்மளுக்கு யூரோப்பிய நாடுகளோட நல்ல நெருக்கமான நட்பு இருக்குது. அமெரிக்கா கூட கூட ஃப்ரிக்ஷன் இருக்க ஒழிய ஃப்ரான்ஸோடலாம் நம்ம வந்து மிகப்பெரிய நட்பு பாராட்டிகிட்டு இருக்கோம். இத்தாலி மெலோனியோட நம்ம நல்ல நட்பு பாராட்டிகிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும், இவ்வளோ பயங்கரமான கேள்விகள் வருது. இதில் இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள என்ன நடக்குங்கிற தெரிஞ்ச ஆள் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ரஷ்ய அதிபர் Putin தான். ஏன்னா கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி, இப்போ ட்ரம்ப்லாம் வர்றதுக்கு முன்னாடி ரஷ்ய அதிபர் Putin கிட்ட ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருந்தாங்க, உலகம் அழியுமா, பெரிய ஒரு உலகப்போர் வருமான்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அவர் சொல்லியிருந்தார், என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், எப்போ உலகம் அழியுங்கிறது மட்டும் எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதாவது என்னென்னா, அவர் கையில் அந்த ஒரு பவர் இருக்குங்கிறத அவர் உணர்ந்துருக்கார். ஏன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி நியூட்ரலாக இருக்கோம், ஆனால் நம்மளையும் தாண்டி சென்டர் ஆஃப் வேர்ல்டு சண்டையில் யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Russia நிற்குது. ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய சக்திகள்னு பார்த்தோன்னா சைனா, அமெரிக்கா, இந்தியாவை சேர்த்துக்கலாம். இந்த மூணு பேருக்கு நட்ட நடுவில் இருக்கிறது வந்து Russia. அதுவும் மிக பெருசாக இருக்குது, பவர்ஃபுல்லாகவும் இருக்குது, எனர்ஜிலையும் பவர்ஃபுல்லாக இருக்குது, டிஃபென்ஸ்லேயும் பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்போது அந்த நாடு நினச்சதுன்னு சொன்னால் உலக போரையும் உருவாக்க முடியும், பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த முடியுங்கிற அவர் உணர்ந்து தான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இப்போ நோக்கி நம்ம நகர்றோமோங்கிற பயம் ஏற்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். பயங்கர இடியாப்ப சிக்கல் தான் வச்சுக்கோங்களேன். நம்ம Russia கூட நெருக்கம், Russia வந்து யூரோப்பு கூட எதிரி, Russia அதே மாதிரி இஸ்ரேல் கூட எதிரி, நம்ம இஸ்ரேலோட நெருக்கம், இஸ்ரேல் வந்து அமெரிக்கா கூட நெருக்கம், நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. Russia வும் சைனாவும் பயங்கர நெருக்கம், நம்மளுக்கும் சைனாக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி பயங்கர ஒரு இடியாப்ப சிக்கல் தான் இருக்குது உலக அரசியல். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு கண்டினியூஸாக நான் பார்த்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு இதில் ஆர்வம் இருக்குன்னு சொன்னால் நீங்களும் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் வந்து பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய மெம்பர்ஸ் பயங்கர நாலேஜபிளாக இந்த மாதிரி நான் சொல்கிற இடத்துல நிறைய பேர் பர்சனலாக விசிட் பண்ணுற நிறைய பேர் நம்ம சேனல் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனையும் படிங்க, ரொம்ப வேல்யூபிளான கமெண்ட்ஸ் நான் நிறையா பார்க்குறேன். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.